Hallelujah. Praise the Lord. புதிய காரியங்களை எத்தனை பேர் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க? அனுபவிக்கிறீங்களா? சரி, புதிய காரியங்கள்ல 3 புதிய காரியங்களை நாம் பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம்? புதிய நாமம், புதிய உடன்படிக்கைகள், புதிய அதிகாரம், வல்லமை போன வாரத்துல பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கு புதிய பாடலை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. ஒரு புதிய பாடலை கர்த்தர் நம்முடைய நாவிலே வைப்பாராம். வாசிக்கலாம். சங்கீதம் 40:3, Psalm 40:3.
நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள்.
ஓகே, இங்கே சொல்லப்பட்டிருக்கிற புது பாட்டு என்ன பாட்டு? புதிய ராகம், புதிய தாளம், புதிய லிரிக்ஸோட இருக்கிற ஒரு புதிய பாட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட பாட்டை விட it is a song that comes out of a life that has encountered God. தேவனை சந்தித்திருக்கிற அல்லது தேவனோட ஒரு நேர்முக சந்திப்பு ஏற்பட்ட ஒரு வாழ்க்கையிலிருந்து பிறக்கும் ஒரு பாடல் தான் இந்த புதிய பாடல். ஏன்னா இது பாட்டா இருந்தா ஜனங்க கேட்க தானே செய்வாங்க. கரெக்டா? எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்ற காரியம்? பாட்டா இருந்தா என்ன செய்வாங்க? கேட்க தான் செய்வாங்க. ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுகிறது? அநேகர் அதை கண்டு என்ன செய்வாங்களாம்? பயந்து அநேகர் அதை காண்பார்கள். ரைட்? காண்கிறது மட்டுமல்ல, அவர்கள் காண்கிற காரியத்தினால என்னாகுமாம்? பயம் அவர்களுக்கு உண்டாகுமாம். சரி, பயம் உண்டாகி அவங்க என்ன அழிந்து போயிட்டாங்களா, ஒழிஞ்சு போயிட்டாங்களா? இல்ல, கர்த்தரை நம்புவார்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது இந்த வசனம்? ரைட்? அப்படின்னா அது என்ன அர்த்தம்? என் வாழ்க்கையில தேவனோடு எனக்கு ஏற்பட்ட ஒரு நேர்முக சந்திப்பு நிமித்தமாக, an encounter with God மூலமா என் வாழ்க்கையில ஆண்டவர் செய்யற ஒரு அற்புதமான காரியத்தை பார்க்கிறவர்கள் அதை கண்டு ரெண்டு ரியாக்ஷன் உண்டாகுது. ஒண்ணு பயம் உண்டாகுது, அதே நேரத்துல நம்பிக்கையும் உண்டாகிறது. ஹல்லேலூயா. யாருக்கு பயம், யாருக்கு நம்பிக்கை, இதை குறித்து நம்ம பேச போறோம். ரைட்? இந்த புதிய பாடல் என்ன செய்கிறது? மூன்று காரியத்தை செய்கிறது. முதலாவது, ஜனங்கள் அதை பார்க்கிறார்கள். இரண்டாவது, அவர்களுடைய இருதயத்துல பயம் உண்டாகிறது. மூன்றாவதாக, அவர்கள் தேவனை நம்புகிறார்கள். ஹல்லேலூயா. என்ன செய்கிறார்கள்? தேவனை நம்புகிறார்கள். காரணம் என்ன? அந்த புதிய பாடலை என் வாழ்க்கையிலே கொடுப்பதற்கு தேவன் காரணமாய் இருந்திருக்கிறார். அதனால அவரை நம்புகிறார்கள். ரைட்? இப்போ முதலாவது புதிய பாடல் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கீதம் 33:3 எடுத்து வாசிங்களேன். Psalm 33:3.
அவருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், ஆனந்த சத்தத்தோடே வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள்.
ஓகே, ஆண்டவர் ஒரு புது பாடலை கொடுத்தால் ஒழிய நம்ம ஒரு பாட்டை பாடிட முடியாது, ரைட்? இப்போ நிறைய பாட்டு வருது, ஆண்டவர் கொடுக்காம நான் I can sit and compose a song. நான் உட்காந்து ஒரு பாட்டை எழுதி அழகா அதுக்கு ராகம் போட்டு அதுக்கு தாளம் போட்டு நல்ல ஒரு பாட்டு எழுதலாம். ஆனா அந்த பாட்டை பத்தி நம்ம இங்க பேசல. இங்க பேசுகிற புதிய பாடல் நான் ஏற்கனவே சொன்னது போல it comes out of an encounter with God in your life. உங்க வாழ்க்கையில தேவனோட ஒரு நேர்முக சந்திப்பு. நான் சொன்னேன், நேர்முக சந்திப்பு மட்டுமல்ல, சந்திப்பு ஏற்படுகிற இடத்துல என்ன நடக்குது? அவர் ஒரு உடன்படிக்கையை செய்கிறார் இல்லையா? வாக்குத்தத்தத்துல அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், ஈசாக்கோடு தேவன் என்ன செய்கிறாராம்? உடன்படிக்கையை ஏற்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சோ நீங்கள் தேவனோடு ஒரு நேர்முக சந்திப்பும் ஒரு உடன்படிக்கையும் பெற்றவர்களாய் இருந்தால்தான் உங்களுக்குள் இருந்து இந்த புதிய பாடல் வர முடியும், ரைட்? இப்போ இந்த பாடல், இந்த சங்கீதம் 33:3 ஆண்டவர் புதிய பாடல்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? ஏன் அந்த புதிய பாடல் பிறந்தது? தேவன் என்ன செய்தார் இந்த பாடலுக்காக? வாசிக்கலாம். சங்கீதம் 33 8-9 வசனங்கள்.
பூமியெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகள் எல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக.
சரி, அஞ்சி இருப்பதாக, பயப்படுவதாக வந்துருச்சா? நம்ம துதிக்கிறோம், அவங்க அஞ்சுறாங்க, பயப்படுறாங்க. எதனால? வாசிக்கலாம்.
அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும்.
ஹல்லேலூயா. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நமக்கு இது தெரிஞ்ச விஷயம்தான். அவர் சொல்லியிருக்கிறார், நான் தேவன், நான் சொல்லும் காரியம் வாய்க்கும், நான் சொல்லும் காரியம் நடைபெறும் சொன்னார். ஆண்டவர் சொல்றது நடக்கத்தானே செய்யும், அதுல என்ன பயம் வரப்போகுது? இந்த கேள்வி வருதா இல்லையா உங்களுக்கு? அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்படி ஆனாலும் அதுல வந்து பயம் உண்டாகிறதுக்கு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த வசனத்தை வாசிங்க. 10ஆம் வசனம், சங்கீதம் 33:10.
கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார்.
கர்த்தர் என்ன செய்கிறாராம்? ஜாதிகளுடைய ஆலோசனை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவர் அவமாக்குகிறார். சரி, ஏன் அவமாக்குகிறார்? ஏன் இந்த சிந்தைகளை, அவர்களுடைய ஆலோசனையை ஆண்டவர் அவமாக்குகிறதுக்கு காரணம் என்ன? யாருக்கு விரோதமாய் தீட்டப்பட்டிருக்கிறது? இதை நீங்க முதலாவது புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வாசிங்க சங்கீதம் 2:1-5.
ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன்?
ஆ ஆ
கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அரித்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார்.
ஆ ஆ ம்
அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடே பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார்.
ஆ. ஹல்லேலூயா. இப்ப என்ன பண்ணாங்களா, என்ன ஆலோசனை பண்ணாங்க, என்ன திட்டம் தீட்டினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே சொல்ல போனா அது கர்த்தர் அபிஷேகம் பண்ணின பண்ணினவர்களுக்கு விரோதமாய் அப்படின்னா யாரு? எங்கேயோ வேற ஏதோ ஒரு சர்ச்சில் எங்கேயோ உட்கார்ந்துருக்கிறாங்களா? யார் அவங்க? நாம தான். அல்லேலூயா. பக்கத்துல இருக்கவங்களை தட்டி சொல்லுங்க, நீங்க தான். கர்த்தர் அபிஷேகம் பண்ணின உங்களுக்கு விரோதமாய் ஜாதிகள் கொந்தளிக்கத்தான் செய்வாங்க, ஜனங்கள் எழும்பத்தான் செய்வாங்க, காரியங்களை சிந்திக்கத்தான் செய்வாங்க உங்களுக்கு விரோதமா. அல்லேலூயா. எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கிறீங்க? ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி கூட இந்த கஷ்டம் இல்லைங்க. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஒன்று யோசித்தா செஞ்சுட்டு போயிட்டே இருந்தோம். ரட்சிப்படைஞ்சது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆழமா வர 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 போராட்டம் பெருசாதான் போயிட்டு இருக்கே தவிர போராட்டம் மாறின பாடு இல்லை. எத்தனை பேருடைய கதை இந்த கதை? கரெக்ட் தானே? சங்கீதம் 40:3 இப்போ நம்ம வாசித்த வசனம் திரும்ப வாசிக்கலாம்.
நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார்.
ஆ ஆ
அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள்.
ஆ ஓகே, இப்போ நம்ம பார்த்தோம், காண்பார்கள், பயப்படுவார்கள், கர்த்தரை நம்புவார்கள். ரைட்? இந்த மூன்று காரியமும் நிறைவேறும்னு சொன்னார். ஆனா இந்த புது பாட்டுக்கு காரணம் என்ன? What is the reason? சங்கீதம் 40ல அவர் சொல்லுகிற புது பாடலுக்கு காரணம் என்ன? ரெண்டாம் வசனம் வாசிக்கலாம். Psalm 40 verse 2. சங்கீதம் 40 ரெண்டாம் வசனம்.
பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி.
ம் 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 ஓகே, இங்க 4 ரீசன் சொல்லியிருக்கு. ரைட்? உறுதிப்படுத்தி என் நாவிலே புது பாடல். ரைட்? மூன்றாவது வசனம் வந்துருச்சு. ஸோ 4 காரியம் அந்த புது பாடலுக்கு காரணம். என்ன காரியங்கள்? 2 எதிர்மறையான காரியங்கள், 2 முன்னேற்றத்துக்குரிய காரியங்கள் அங்க இருக்குது. முதல் 2 எதிர்மறையான காரியங்கள் என்ன? என்னை குழியில இருந்து தூக்கினார், உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தார். எப்படி போனீங்க அந்த குழிக்குள்ள? எப்படி போனீங்க அந்த சேற்றுக்குள்ள? பிசாசு தள்ளினா, சூழ்நிலையை ஏற்படுத்தி உங்களை கொண்டு போய் அங்க மாட்டி வச்சுட்டான். ரைட்? ஆனால் வசனம் சொல்லுகிறது, அதிலிருந்து எதிர்மறையான இந்த 2 காரியங்கள்ல இருந்து கர்த்தர் என்ன செய்வாராம்? அவங்கள வெளியே கொண்டு வருவாராம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தரால் அவர்களுக்கு சொல்லப்பட்டது நடக்கும், வாய்க்கும், ஆகும். ஹல்லேலூயா. ரைட்? இப்போ 2 நெகட்டிவ்ஸ். ஒன்னு வந்து நம்மள பயங்கரமான குழியில தள்ளிட்டான். அது ஏன் பயங்கரமான குழி? வாசிங்க சங்கீதம் 30:3, Psalm 30 verse 3.
கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர்.
ம் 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 நீங்க வேதத்துல இந்த குழின்ற வார்த்தையை எடுத்து பார்த்தீங்கனாலே மோஸ்ட் ஆஃப் the places அது ஒரு சம்பவத்தை ரெஃபர் பண்ணாம குழியின் வேற ஒரு காரியத்துக்காக பயன்படுத்தப்பட்டிருந்தா, பொதுவாகவே இந்த குழி என்பது மரணத்தோட அசோசியேட்டட் அப்படின்றத பார்க்குறோம். ரைட்? குழின்றதுக்கும் மரணத்திற்கும் அங்க ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. ரைட்? இப்போ இங்க சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பயங்கரமான குழியில தள்ளிட்டான். எதுக்காக தள்ளினா? இவன் செத்து போனோம், இவன் அழிஞ்சு போனோம், இவன் எழுந்திருக்க கூடாது, இவங்க கதை முடிஞ்சிடணும்னு சொல்லி பிசாசு நம்மளை என்ன செஞ்சான்? பயங்கரமான குழியில தள்ளினானா. ஆனா நீங்க யாருங்க? நீங்க யாரு சொல்லுங்க? அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், ஆண்டவரோடு என்கவுண்டர் பண்ணவங்க, உடன்படிக்கையை பெற்றிருக்கிறவங்க. இந்த மூணு வார்த்தையை மறந்துடாதீங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், ஆண்டவரோடு நேர்முக சந்திப்பு எங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. மூணாவது உடன்படிக்கையை பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்டவர்களா இருந்தால் என்ன ஆகும்? குழியில கிடக்க மாட்டீங்க. ஆண்டவர் உங்களை அங்கிருந்து தூக்கிடுவார். நீங்க மரிக்கும்படியாக உங்களை தள்ளலாம் அவன். ஆனா உங்க தேவனாகிய கர்த்தர் அவரை துதிக்கும் புது பாடலை உங்க வாயில வைக்கிறதுக்காகவே உங்களை அந்த குழியில இருந்து தூக்கி எடுக்கிறாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க வாயில புது பாடலை கொடுப்பதற்காக அவர் குழியிலிருந்து உங்களை கை நீட்டி தூக்கி எடுக்கிறார். ரைட். இப்ப குழியிலிருந்து தப்பிச்சிட்டீங்க. இன்னொரு காரியம் நம்ம ரெண்டாவது வாசித்தோங்க, நெகட்டிவ் காரியம் என்னது? சங்கீதம் 69:14, உளையான சேறு அப்படின்றத வாசித்தோம் இல்லையா? உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்தீர். வாசிங்கம்மா, சங்கீதம் 69:14 இந்த சேற்றை பற்றி நமக்கு சொல்லும்.
நான் அமிழ்ந்து போகாத படிக்கு சேற்றினிருந்து என்னை தூக்கிவிடும்.
ஆ ஆ
என்னை பகைக்கிறவர்களினின்றும் நிலையாத ஜலத்தினின்றும் நான் நீங்கும்படி செய்யும்.
ஆ ஆ ஓகே. பகைக்கிறவர்கள் தான் நம்மளை எங்க கொண்டு போய் தள்ளுறாங்க? உளையான சேற்றிலிருந்து. உளையான சேறு அப்படின்னு சொன்னா என்ன? Sinking sand. அது எப்படின்னா, அந்த என்ன சொல்லுவாங்க, புதர் மணலா என்னமோ சொல்லுவாங்க. அதுக்குள்ள காலை வச்சா போயிடுவாங்க உள்ள. அல்லது மார்ஷ்லேண்ட் மாதிரி சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மணல் வந்து, மண் வந்து களிமண் மாதிரி இருக்கும், தண்ணியோட மிக்ஸ் ஆகிருக்கும். அதில் உள்ளே போயிட்டா அப்படியே ஒரு பிடிச்சி அமுக்கி நம்மளை என்ன செஞ்சிடும், அங்கே வச்சுக்கும். இப்போ அதுலேருந்து வெளியில் வர்றதும் கஷ்டம். சைடில் இருக்கிற நிலம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தது, ட்ரையாக இருந்ததுன்னா என்ன பண்ணலாம், கையை வச்சு பிடிச்சி நம்ம மேலே ஏறிடலாம். ஆனால் இது எப்படி இருக்குது, ஃபுல்லாக அந்த உளையான சேறு அப்படின்னு சொல்லும்போது நான் வெளியில் வரவும் முடியாது. சரி, யாரும் என்னை காப்பாத்துறதுக்கு வர்றாங்க, காப்பாற்றவும் முடியாது. ஏன்? ஃபுல்லாக அது வந்து எப்படி இருக்கு, ஸ்ட்ராங்கான கிரவுண்டே கிடையாது. நின்று என்னை வெளியில தூக்கி எடுக்கிற அளவுக்கு அங்கே வந்து ஸ்ட்ராங்கான ஃபுட்டிங் கிடையாது. விளங்குதா? ஏதோ கயிறை கீரை தூக்கி போட்டு என்னை வெளியில் இழுத்தா அதுவும் வெரி டிஃபிகல்ட். நான் நேற்று தான் ஐ சா பிக்சர், ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன். அப்படியே போட்டு இழுக்கிறாங்க. அது இழுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு 2 பேரும் 3 பேரும் போட்டு இழுக்கிறாங்க. அதில் மாட்டியிருக்கிற ஒரு மனுஷனை வெளியில் எடுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ரைட்டா? சத்ரு நீங்கள் அமிழ்ந்து போக வேண்டும் என்று சொல்லி உங்களை வாழ்க்கையில ஒன்று குழி மரணத்தை கொண்டு வர்றதுக்கு ஏதுவான சூழ்நிலைகள். அடுத்தது நீங்கள் அமிழ்ந்து போய் எழும்பாதபடிக்கு உங்களை போட்டு அமுக்குகிற சூழ்நிலைகளை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து வைக்கலாம். ரைட்? இது ரெண்டு இருந்தும் கர்த்தர் என்ன செய்வாராம்? நான் அபிஷேகம் பண்ணின யாரோடு கூட நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேனோ அவங்கள குழியிலையும் விட்டு வைக்க முடியாது, உளையான சேற்றிலும் விட்டு வைக்க முடியாது. அவங்கள கரம் நீட்டி தூக்கி எடுக்கிறேன்னு உங்களை தூக்கி எடுத்துடுறாராம். எதுக்காக? உங்க நாவல புது பாடலை கொடுக்கணும். ஹல்லேலூயா. வானத்துல இருக்கிற சேனையா இருந்தாலும் பூமியின் குடியா இருந்தாலும் ஒருவனும் அவர் கரத்தை தடுத்து நிறுத்த முடியாது. நான் திரும்ப திரும்ப சொல்றது காரணம், இன்னைக்கு சபைக்கு வந்திருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் இதை உள்ளத்துல பதித்து கொண்டு போகணும். வெற்றியின் காலம் வந்துருச்சு. இனி மேல தோல்வி அடைகிறதுக்கு குனிய குனிய குத்துற காலம் இல்லை, நீங்க நிமிர்ற காலம் வந்துருச்சு. ஹல்லேலூயா. நிமிர்ந்து நின்று என்ன இவ்வளோ நாள் குத்துன தெரியாம விட்டுட்டேனே, ஆண்டவர் இப்போ என் கண்ணை திறந்துட்டாரு, நான் என்ன செய்ய போறேன்? எழுந்து நிற்க போறேன், நடக்க போறேன். ஏன்னா கண்மலையின் மேல் ஸ்தாபிக்கிறது மட்டும் இல்லை, அடுத்தது என்ன செய்யறார்? வாசிங்க சங்கீதம் 40:2 திரும்ப வாசிக்கலாம்.
பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி.
ஆ ஆ ஆ என் அடிகளை அவர் உறுதிப்படுத்திட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நடந்தாலும் விழுவதில்லை, தடுமாறுவதில்லை, விழுந்தாலும் அழிந்து போவதில்லை. அந்த விழுகிறதுக்கே விட மாட்டாரு. அந்த பாயிண்ட்டுக்கு வந்தது கண்மலையின் மேல் ஸ்தாபிக்கப்பட்டுட்டீங்கன்னா அடுத்தது என்ன செய்யறாரு? உறுதிப்படுத்துறாரு. உங்க நடைகளை உறுதிப்படுத்துகிறார். இப்ப நீங்க நிலைப்படுத்தப்பட்டுட்டீங்க, நடக்க ஆரம்பிச்சிடுறீங்க. எங்க இருந்தீங்க? குழியில இருந்தீங்க, மரணத்துக்கு எதுவா தள்ளினா. அடுத்தது உளையான சேற்றுல தூக்கி போட்டான், நடக்கவே முடியாது, சிக்கி அப்படியே மாட்டிக்கொண்டு நிக்கிறேன்ற நிலைமையில இருந்தோம். சிங்கிங் சாண்ட், கால் வச்சு ஊன்றதுக்கு ஒரு இடம் கிடையாது. ஆனா அங்கிருந்து தூக்கி எங்க கொண்டாந்தாரு? ஊன்றப்படும்படி கண்மலையாம் கிறிஸ்துவின் மேல் வைத்தது மட்டுமல்ல, இப்ப எட்டாத உயரத்துல உங்களை வச்சிருக்கிறவர் உங்களை நடக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நீங்க நடக்கிறீங்க, சத்ருவால உங்களை தொட முடியவில்லை. ஹல்லேலூயா. Is not able to touch you. காரணம் என்ன? உங்க நடைகள் உறுதிப்பட்டுருச்சு. தடுக்கலுக்கான கல்லை வச்சான்னா நீங்க ஏறி மிதிச்சுட்டு இதுதான் நம்ம முன்னேற்றத்துக்கான கல்லுன்னு ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்கிறீங்க. Right? These are 4 stages. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது 4 ஸ்டேஜஸ். நான் அதுக்கு வரேன். ஆனா என் அடிகள் உறுதிப்பட்டிருக்கு, நான் தடுமாறுவதில்லை என்று சொல்வது ஏதோ ஒரு ஆசீர்வாதம் ஃப்ரீயாக கிடைச்சிருச்சு அப்படியே வந்துருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. வாசிங்க நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 11-12. Proverbs chapter 4 verses 11 and 12.
ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன்.
ஆ ஆ ஆ
நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகளில் ஓடினாலும் இடறமாட்டாய்.
ஆ ஆ ஓகே, என்ன சொல்றாரு? ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன்.
எப்போ போதித்தாரு? உங்களை கொண்டு போய் கண்மலையாம் கிறிஸ்துவின் மேல் ஸ்தாபித்தார் பாருங்க. ஸ்தாபிக்கப்படுறதுன்னா என்னங்க? You come into Christ, you are grounded in Christ. இப்போ ஸ்தாபிக்கப்படுறதுனா உன்னை வந்து கனெக்ட் பண்றது, ஸோ that அது வந்து மூவ் ஆகாதபடிக்கு என்ன செய்றீங்க? ஃபவுண்டேஷனோட கனெக்ட் பண்றீங்க. இல்லது மரத்துக்கு வந்து ஒரு ரூட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ரூட்டோட சேர்ந்து இருந்ததுனா தான் என்ன இருக்குது? ஸ்திரப்பட்டு இருக்கிறது என்ற அர்த்தம். வழங்குதா உங்களுக்கு? அப்போ அவருக்குள்ள இருக்கிறத நீங்க எடுத்துக்கொள்ளும்படியாகத்தான் கிறிஸ்துவுக்குள் உங்களை அவர் ஸ்தாபித்தார், நிலைப்படுத்தினார். என்ன எடுத்துக்கொண்டீங்க? செவ்வையான பாதையும் ஞான மார்க்கத்தையும். செவ்வையான பாதை அப்படின்னு சொன்னா சிம்பிளா சொல்ல போனா நீதியின் பாதைகள், அவ்வளவுதான். நீங்க என்ன செய்யப்பட்டீங்க? கிறிஸ்துவின் மேல் ஸ்தாபிக்கப்பட்டு அவருடைய நீதியில நிற்கவும் அவருடைய நீதியில நடக்கவும் நடை பழகிட்டீங்க. அப்படின்னா I just put it in simple words. நான் எதையும் செய்வதில்லை, நான் எதையும் என்ன செய்யறேன்? அவர் செய்யும்படியாக விட்டு விடுகிறேன். அதான் நீதி. வழங்குதா? நான் எதையும் சுயமா செய்வதில்லை, நான் என்ன பண்றேன்? அவர் செய்யும்படியாக அவருடைய கரத்துல விட்டு விடுறேன். அவர் செய்றாரு. அவர் செய்தாருன்னா என்ன நடக்கும்? நீதி தான் நடக்கும். விளங்குதா? நீங்க செஞ்சா அதுல அநீதி உள்ள வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நிறைய நேரத்துல நான் யோசிப்பேன், நம்ம வாழ்க்கையில பல காரியங்களை நம்ம ஆண்டவருடைய பேரை வாயால சொல்றோம், அவரை பத்தி நம்ம பேசுறோம், அவரை விசுவாசிக்கிறோம்னு சொல்றோம். ஆனா நம்ம வாழ்க்கையில நிறைய காரியங்களை நாம தான் செய்றோம். என் யோசனைப்படி, என் விருப்பப்படி, என் எண்ணத்தின்படி தான் நான் செய்கிறேன். அப்படி செய்யும்போது அது நீதியின் கிரியையா இருக்க முடியாது. அவர் விருப்பம், அவர் சொல்லுகிறது எவ்ரி ஸ்டெப். வழங்குதா? ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும்போது இது எனக்கு நன்மையா இருந்தால் எனக்கு வாய்க்கட்டும், இது உம்முடைய சித்தமா இருந்தால் இது எனக்கு கிடைக்கட்டும், இல்லையா ஆண்டவரே எடுத்து போட்டுருங்க. வழங்குதா? எத்தனை பேர் புரியுது நான் சொல்றது? நான் ஒரு கதை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒரு அம்மா எப்போ பார்த்தாலும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். கணவன் ரட்சிக்கப்படல, அவருக்கு கடுப்பாயிருச்சு. எப்போ பார்த்தாலும் ஸ்தோத்திரம் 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 அப்படின்னு என்ன செய்யுது இந்த அம்மா? சும்மா எப்போ பார்த்தாலும் ஸ்தோத்திரம் போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இந்த அம்மா சாதம் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம், நாங்கள் உட்காந்து ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே இவருக்கு கோவம் வந்துச்சு. இந்த அம்மா பானையை எடுத்து வடிக்கிறதுக்கு போனாங்க. இவர் ஓங்கி ஒரு அறை விட்டு, என்னடி ஸ்தோத்திரம், சும்மா இரு, வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி பட்டாருன்னு ஒரு அடி விட்டாராம். கையில் இருந்த பாத்திரம் என்ன ஆயிடுச்சு? கீழே விழுந்துருச்சு. இந்த அம்மா இன்னும் குதிச்சு குதிச்சு சொல்றது, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இன்னைக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு, முட்டியை கோத்து பிடிச்சிட்டாரு. என்னடி ஸ்தோத்திரம், சோறெல்லாம் கீழே கொட்டி போயிருச்சு. எங்க பாருங்கங்க, சோத்து பானைக்குள்ள பல்லி விழுந்து கிடக்குது. ஆண்டவர் காப்பாத்திட்டாரு. புரியுதா உங்களுக்கு? சில நேரத்தில் when you are walking in Christ, He will give you what you need. He will take away what goes away. இதை கீழே போட்டுட்டேனே, ஐயோ போயிருச்சே அப்படின்னு கவலைப்படாதீங்க. சிலது வேணான்னு சொல்லி ஆண்டவர் என்ன செஞ்சிடறாரு, உங்க கையில இருந்து எடுத்துடுறாரு. சில காலத்துக்கு அது உங்க கையில இல்லாம இருக்கலாம். ஆனா அவர் கொடுக்கும்போது ஏற்றதாய் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். He will give it in the form that He wants it to come back into your life. Derek Prince ஒரு புஸ்தகம் எழுதினார், கிரேஸ் ஆஃப் ஈல்டிங்னு சொல்லிட்டு. பாஸ்டருக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும், விட்டு கொடுத்தலின் கிருபை. நம்ம ஒரு காரியத்தை ஆண்டவர்கிட்ட விட்டு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சிலதை எடுக்கிறார்ல, எடுக்கிறத நம்ம என்ன செய்யறோம், ஐயோ எனக்கு இது வேணும் ஆண்டவரே எடுத்துறாதீங்க, எனக்கு வேணும் வேணும் வேணும்னு நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அல்லது சிலதை கொடுக்குறாரு, எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், ரெஃப்யூஸ் பண்றோம். விட்டு கொடுத்தலின் கிருபை என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவரே உங்க சித்தத்தை நான் செய்கிறேன், என் சித்தத்தை விட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது விளைகிறது அற்புதமாயிருக்கும். Hallelujah. When you sow a seed, என் சித்தத்தை நான் மறிக்க ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தத்துல நான் நடக்கும்போது நீதியின் கிரியைகள் என்னிடத்திலிருந்து நடப்பிக்கப்படுகிறது, மிகுந்த பலன் உண்டாகிறது. ஹல்லேலூயா. விளங்கிட்டீங்களா? அப்ப இங்க என்ன சொல்றாரு, நீ கண்மலையாம் கிறிஸ்துவின் மேல் ஸ்தாபிக்கப்பட்டுட்டனா செம்மையான வழியில நடக்க கற்றுக்கொள்வாய், நீதியின் பாதைகளை உனக்கு போதிப்பார். ஆனா இப்ப சத்ருவுக்கு என்ன நடக்குதுன்னா, பார்க்கறான், இவங்க இவ்வளோ நாள் குழியில கிடந்தாங்க, செயல்பட முடியாம கிடந்தாங்க, நெருக்கத்துல இருந்தாங்க, நான் தான் அதை எல்லாத்தையும் கொண்டாந்தேன், அங்கிருந்து தூக்கி எடுத்தாருன்னு பார்த்தாருன்னா திரும்ப பிளான் போட்டு அமுத்திடலான்னு பார்த்தேன். ஆனா என்ன பண்ணிட்டாரு, எட்டாத உயரத்துல கொண்டு போய் கண்மலையாம் கிறிஸ்துவின் மேல் வைத்தது மட்டுமல்ல, இவங்க இப்ப நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடக்க ஆரம்பிச்சது என்ன, ஓடுனா கூட இடற மாட்டேங்கிறாங்க. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, 4 காரியங்கள் சொன்னோம். என்னென்ன? குழி, அடுத்தது உளையான சேறு, ரைட்? குழின்றது அடியில், பிலோ கிரவுண்ட் லெவல். சேருன்றது கிரவுண்ட் லெவல், ரைட்? அங்கிருந்து எங்க கொண்டு போனாரு? கண்மலையின் மேல் கொண்டு போனாரு. இப்ப கண்மலை இருந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு? உங்களை நடக்க வைக்கிறார். ஹல்லேலூயா. எங்க போறீங்க? மகிமையின் மேல் மகிமை அடைந்து கொண்டு நடந்து கொண்டே போறீங்க, ரைட்? இதை அழகா பார்த்தீங்கன்னா ஈசாக்கினுடைய 4 கட்டங்களுக்கும் இதையும் நீங்க ரொம்ப அழகா சைட் பை சைட் செட் பண்ணி பார்க்கலாம். முதல்ல ஈசாக்குடைய வாழ்க்கையில இருந்தது என்ன? ஏசேக்கு, அதுக்கப்புறம் சித்னா, அதுக்கப்புறம் ரெஹபோத், அதுக்கப்புறம் பேர்செபா, ரைட்?
ஏசேக் எதை குறிக்கிறது? போராட்டம், எதிர்ப்பு. பிசாசு என்ன செய்ய பார்க்குறான்? குழியில தூக்கி போட்டு உங்களை கதையை முடிக்க பார்க்குறான். அங்கேருந்து ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? தூக்கி எடுத்துட்டாரு. நடந்துக்கிட்டே இருக்கிறீங்க. சித்துனாவை கொண்டாடுறான். சித்துனாவில் என்ன பண்றான்? வாக்குவாதம் பண்றான். பழி சுமத்தி உங்களை அமிழ்த்தி போட பார்க்குறான். உளையான சேற்றில் அமிழ்த்தி போட பார்க்குறான். அங்கேருந்து ஆண்டவர் உங்களை தப்பு வச்சுட்டாரு. இப்போ எங்கே கொண்டு போறாரு? ரெஹபோத்துக்கு கொண்டு போறாரு. எங்கே கொண்டு போறாரு? கண்மலையாம் கிறிஸ்துவின் மேல் ஸ்தாபிக்கப்படும்படி கொண்டு போறாரு. ரைட்? ஆனா ரெஹபோத்தோட நிறுத்திட்டாரா? ஆசீர்வாதத்தின் ஸ்தலத்தோட நிறுத்திட்டாரா? உடன்படிக்கையின் ஸ்தலத்துக்கு கொண்டு போனாரு. பேர்சேபா தான் கிறிஸ்துவுக்குள் நடை போடுகிற வாழ்க்கை. ஹல்லேலூயா. உங்கள் நடைகள் உறுதிப்படும் காலத்திற்கு ஆண்டவர் உங்களை கொண்டாந்துட்டார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவரைக்கும் கண்டதை பின்னாடி தூக்கி போட்டுட்டு, அதுதான் வாக்குத்தத்தம் நமக்கு சொல்லி கொடுத்தது. பின்னானவைகளை மறந்து முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். I am doing a new thing. ஹல்லேலூயா. எந்த வருஷத்துலயும் வாக்குத்தத்தத்தை எடுத்து இந்த அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணதில்லை. எத்தனை மாசமா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன் சொல்லுங்க பார்ப்போம். அஞ்சாவது மாசத்துல வந்துட்டோம். 5 மந்த்ஸாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். I believe, நான் நம்புறேன், எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண நீங்கள் அதனுடைய ஒவ்வொரு பகுதியும் நீங்கள் சுதந்திரித்து பெற்றுக்கொண்டு நடை போடுறீங்கன்னு நான் நம்புறேன். ஹல்லேலூயா.